Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna. எல்லாருக்கும் நமஸ்காரம். ரீசெண்டாக ஒரு ஆட் ஒன்று பார்த்துருந்தேன். ரீல்ஸ் ஒரு வரும்போது ரீல்ஸ் ஒன்று வந்து அதில் வந்து இந்த ஃபேஸுக்கு போடுற க்ரீம் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த ரைஸ், இந்த அரிசி வேக வச்ச அந்த இருக்கு இல்லையா, அந்த தண்ணி இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு க்ரீம் பண்றாங்களாம் ஜப்பான்ல. அது போட்டிங்க அப்படின்னா நல்லா பல பல பலன்னு ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி காட்டுறான். அது இல்லாம பழைய சோறு நைட்டு ஊற வச்சு, நைட்டு சாதம் மிச்சமான சாதத்தை தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில அதுல தயிர் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா ப்ரோபயாட்டிக் உள்ள வந்து நல்லா இருக்கும், உங்களுக்கு வந்து கேன்சர்லாம் தவிர்க்க முடியும், உடம்பு கூல் ஆகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியமான கண்டுபிடிப்பு இல்லையா? நம்மளாம் கேட்டோம், வா அப்படியா, நம்மளாம் அதெல்லாம் பார்த்ததே இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம். பட் கேட்கறது நம்மளுக்கு சிரிப்பா இருக்கு. ஏன்னா நம்ம ஊர்ல அதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம், பல வருஷமா சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா வந்து, ஏன்டா அதெல்லாம் பழைய சோறு சாப்பிட்றீங்க, காலையில நீங்க என்ன பண்ணுங்க எல்லாரும் ஓட்ஸ் சாப்பிடுங்கன்னு சொல்லி ஓட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பீஸா, பாஸ்தா, பர்கர்னு வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ என்னமோ போயிட்டு இருக்கு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய சாஸ்திரத்துல நாம் இந்த உலகத்துல எப்படி ரொம்ப ஆரோக்கியமா வாழ்றது, அதே போல நம்முடைய செயல்பாடுகளை எப்படி ஆரோக்கியமா நல்ல திறன்பட செயல்படுறது, அதற்கான வழிமுறைகளை கொடுத்திருந்தாங்க. அதான் சாஸ்திரம் சொல்லி சொல்றோம். சாஸ்திரம் அப்படின்னா வெறும் பூஜை மட்டும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. சாஸ்திரம் அப்படின்னா வெறும் சடங்குகள் மட்டும் கிடையாது. சாஸ்திரம் அப்படின்னா வெறும் கதைகள் மட்டும் கிடையாது. சாஸ்திரம் அப்படிங்கிறது நாம் இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிமுறை தான் சாஸ்திரம்னு சொல்லி சொல்றோம். அப்ப உணவுக்கு நமக்கு என்ன இருக்கு? நமக்கு ஆயுர்வேதம் அப்படின்ற சாஸ்திரம் இருக்கு. அதே போலதான் நம்முடைய செயல்பாடுகளை எப்படி செயல்படுறது அப்படிங்கிறதுக்கு தான் என்ன பண்றாங்கன்னா, அந்த காலத்துல காலையில எல்லாருமே மந்திர ஜபம் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் மந்திரம் சொல்லுவாங்க. காலையில யஜ்யம் பண்றது உண்டு, மந்திரம் சொல்றது உண்டு. ஸோ இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வைப்ரேஷன்ஸும் நல்லா இருக்கும், அதே போல நம்முடைய குவாலிட்டி ஆஃப் டெலிவரன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத என்ன பண்ணாங்க அந்த காலத்துல இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ காலையிலே வந்து பகவானை சுத்தப்படுத்திட்டு பூவெல்லாம் பகவானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்றது. ஸோ இந்த ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம அதெல்லாத்தையும் மறந்து போயிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், டாக்டர் கிட்ட போய் கவுன்சிலிங்க்கு போயிட்டு இருக்கோம். மனசு சரியில்லை, உடம்பு சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்மளுடைய ஓல்டு மெத்தடை ஃபாலோ பண்ணாவே போதும், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லி சொல்றது உண்டு இல்லையா? அது போல ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அவங்க சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றாங்க. ட்ரெடிஷ்னல் மெத்தடா இருந்தாலும் அது சாஸ்திரத்துக்கு உட்பட்டு இருந்தா நல்லதா இருக்கும். அப்படி சாஸ்திரத்துக்கு உட்பட்டு நம்ம செய்யக்கூடிய விஷயத்துல ஒண்ணுதான் இந்த நாம ஜபம் அப்படிங்கிறது.
ஸோ இந்த நாம ஜபத்தை நான் ரீசெண்டாக நேற்று ஜெய்ப்பூர்ல ஒரு கம்பெனியோட பேசிட்டு இருந்தேன். மெட்டா சம்திங் ஏதோ ஒரு கம்பெனி பேர் இருந்தது. அவங்க வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கம்பெனியில் இருக்காங்க. அரௌண்டு ஒரு 500 பேர் வரைக்கும் இருக்காங்க. பெரிய கம்பெனி அது. ஸோ அந்த கம்பெனியில் பார்த்தோம் அப்படின்னால எல்லாருமே மத்தியான நேரம் லஞ்சுக்கு முன்னாடி எல்லா ஸ்டாஃபும் ஒரே இடத்துல உட்காந்து ஓனரோட உட்காந்து ஒரு மாலை சேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே போறாங்க, லஞ்ச் சாப்பிடவே போறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் நினைச்சிட்டு இருந்தேன் நம்ம டிஎம்ஜேல தான் இதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியல. ஜெய்ப்பூர்ல ஒரு கம்பெனில பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நேற்று அவங்களோட பேசியிருந்தேன், அங்க ஒரு தடவை பார்க்கலாம், இல்லை அவங்கள ஒரு தடவை நம்ம கம்பெனிக்கு இன்வைட் பண்ணலாம், ஆன்லைன் சாண்டிக்கு இன்வைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயமானது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே கிடைக்குது. ஆனா அதை நம்ம கொஞ்சம் சரியா எடுத்துக்கணும், அவ்வளவுதான் விஷயம். கிடைக்குது, ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இல்ல ரொம்ப சீப்பா நம்ம எடுத்துக்கூடாது. நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸை, நம்முடைய ட்ரெடிஷ்னல் ஆக்டிவிட்டீஸை ரொம்ப சீப்பா எடுத்துக்க வேண்டாம். ஸோ அதே போல வாரத்துக்கு ஒரு முறை நம்ம என்ன பண்றோம், இங்க டைரக்டா ப்ரோக்ராம் பண்றோம். ஃபோர்த் ஃப்ளோர்ல ப்ரோக்ராம் பண்றோம், உங்களுக்காக தான் ப்ரோக்ராம் பண்றோம். ஸோ நாங்க வந்துடுறோம் கரெக்ட் டைமுக்கு, ஆனால் நீங்க யாரும் வர்றது கிடையாது. ஸோ வாரம் வாரம் நாங்கள் பிரசாதம் நிறைய கொண்டு வந்து அது வேஸ்ட் ஆகுது, நிறைய பிரசாதம் வேஸ்ட் ஆகுது. அதுக்கப்புறம் யாரும் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது, நாங்கள் திரும்ப பிரசாதம் கொண்டு போக வேண்டியதாக இருக்கு. இதனால நம்ம பிரசாதத்தை நிறுத்தி வச்சிட்டோம் இப்போ. ஏன்னா எங்களுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு ஒரு அளவு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், கொண்டு வர முடியும். இப்போ ரீசெண்டாக வந்து ஜெகநாதபுரி போயிட்டு வந்தோம். ஸோ அங்கேயும் வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைச்சது. ஸோ யாத்ரா கூட்டிட்டு போகிறதுக்கும் பலராம் பிரபு கேட்டுட்டு இருந்தாரு. அடுத்தது கேம்ப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கேட்டுட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு அருண் பிரபு ஓகே சொல்லிட்டாரு. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்ன பண்ணலாம், நம்ம மறுபடியும் கேம்ப் ரெசியூம் பண்ண போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் ஆஃபீஸாக ரெசியூம் பண்ண போகிறோம். அடுத்த மாசத்துலேருந்து டிசம்பர் மந்த்லேருந்து 3 கேம்ப் நடக்கும். ஸோ அந்த கேம்ப்லேயும் ஜாயின் பண்ணலாம், யாத்ராஸ்க்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ லைஃப்ல நம்ம எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். ஒரே ஒரு குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி வீடு வேலை வீடு வேலை போயிட்டு இருக்காம நிறைய விஷயங்கள் நம்ம ஈடுபட்டால் மட்டும்தான் நம்மளுடைய வேலையை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ண முடியும். அதே போல் எனர்ஜெட்டிக்காகவும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் இருக்க முடியும். ஸோ ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை எடுத்துக்கோங்க. யாரும் வந்து அலட்சியமாக பார்க்காதீங்க. ஸ்பிரிச்சுவல் லைஃப் கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு தேவை. எப்படி ஒருத்தனுக்கு உணவு அப்படிங்கிற தேவை, எவ்வளோதான் வேலை இருந்தாலும் உணவு தேவையோ, அதே போல் ஆத்மாவிற்கு இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது கட்டாயம் தேவையான விஷயம். அதான் என்ன பண்ணுறோம், தினமும் உங்களுக்கு நாங்கள் காலையில் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். ஸோ எல்லாருமே அதை யூட்டிலைஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. ஸோ கேம்ப் பற்றியும் ஆலோசனை பண்ணி வைங்க. உங்களுக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் கேம்ப்ல நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது பிப்ரவரி மந்த் நம்மளுக்கு வந்து யாத்ரா இருக்கும், மாயாபுரி யாத்ரா இருக்கும். ஸோ அதுக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு நிறைய